கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 16ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தளரா மனமுடையோர் பேறு பெற்றோர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பல சமயங்கள், பல ஜாதிகள், பல இனங்கள் எல்லாம் கலந்த மக்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலே ஒரு பகுதி கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவை அறிந்தவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்களா? கிறிஸ்துவை உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்களா? ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாதி, மதம், இனம், மொழி பாகுபாடுகள் எல்லாவற்றையும் தாண்டி கிறிஸ்துவை யாரெல்லாம் தன் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரும் கிறிஸ்தவர்கள். அந்த கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? தளராத மனமுடையவர்களாக இருக்க வேண்டும், இருப்பார்கள். ஆமேன். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எனக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று எனக்கு இப்பொழுது என்னுடைய கரங்களில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை, அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் யாரெல்லாம் கிறிஸ்துவை தன் உள்ளத்திலே மீட்பராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், எந்த நம்பிக்கையிலே நிற்பார்கள் என்றால், என்னுடைய கையிலே அந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை, ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய கடவுள் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். ஆகவே அவர் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிப்பார் என்கிற நம்பிக்கையிலே தளராமல் அவர்கள் இருப்பார்கள். ஆம், கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நானும் கிறிஸ்தவன் என்று அறிக்கையிட்டு கொண்டு பல பேர் இந்த உலகத்திலே சுற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் யார் ஒருவர் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், பலவீனங்கள், வியாதிகள் வந்தாலும் தன்னுடைய மனத்திலே உறுதியாக நிற்கிறார்களோ, நம்பிக்கையிலே உறுதியாக நிற்கிறார்களோ, என் கடவுள் எனக்குள் இருக்கிறார், ஆகவே எனக்கு இந்த துன்பம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இந்த துன்பத்தை நான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற நாமத்தினாலே நான் வென்று விடுவேன் என்று யாரெல்லாம் நின்று உற்சாகமாக கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் பேறு பெற்றவர்கள் என்று யாக்கோபு சொல்லுகிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின்படியே நாம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் முதலாவதாக விசுவசிக்க வேண்டும். அந்த நம்பிக்கைதான் நாம் எப்பொழுதெல்லாம் தளர்கிறோமோ, தளர்ந்து போகிறோமோ அந்த நேரங்களில் எல்லாம் அந்த நம்பிக்கை நமக்கு உற்சாகமூட்டும். நம்மை அந்த பலவீனத்திலிருந்து கடவுள் அருமையாக தூக்கி எடுப்பார். எல்லாவற்றையும் கடவுள் நமக்குள் இருந்து அவற்றை சரி செய்வார். அப்பொழுதுதான் தெரியும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் யார் என்று.
ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு வார்த்தையும் உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் பெயர் கிறிஸ்தவர்களாக நாம் வாழாமல் கிறிஸ்துவை நான் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டேன் என்று ஒரு சாட்சி வாழ்க்கை வாழக்கூடிய நம்பிக்கையிலே உறுதியாய் நிற்கக்கூடிய வாழ்க்கை வாழ்வோம். எப்பொழுதும் தளரா மனத்தோடு நாம் இருக்கும் பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக கடவுளின் பார்வையில் நிற்கிறோம் என்பதை மறக்க வேண்டாம். அதற்குரிய பலனை, அதற்குரிய விடுதலையை கடவுள் நிச்சயமாகவே நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக இயேசப்பா உம்மீது நாங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையினாலே நாங்கள் எப்பொழுதும் தளராத உள்ளத்தோடு வாழ எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தளராத நம்பிக்கையோடு நான் வாழ்வேன் என்று உறுதியளித்திருக்கிறோம். கடவுள் அதற்குரிய பலனை நம் உள்ளத்திலே அவர் குடியிருந்து நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.